நம்ம நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துல இருந்து ஆத்தூர் போற வழியில மெட்டாலா அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில் தாங்க போயிருந்தோம். இந்த மெட்டாலா ஆஞ்சநேயர் கோயில்ல மற்ற எல்லா ஆஞ்சநேயர் கூட விசேஷமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க தீமிதி திருவிழா வருஷா வருஷம் இங்க தீமிதி திருவிழா நடக்கும். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஆஹ், ஏப்ரல் மாசம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பங்குனி மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இங்க தீமிதி திருவிழா நடைபெறுதுங்க. ஒவ்வொரு வருஷமும் பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை தான் இங்க தீ தீமிதி திருவிழா நடைபெ- வெகு விமரிசை நடைபெறும். ஆஞ்சநேயர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இந்த வழியா போற எல்லா வண்டியில, எல்லா கார்ல இருக்கும், பஸ்ல இருக்கும், எல்லாம் இங்க வேண்டிட்டு தான் போறாங்க. இங்க ஒரு பெரிய பாறையை குடஞ்சிதான் ஆஞ்சநேயர் சிலையை உருவாக்கியிருக்காங்க. இந்த தீமிதி திருவிழா இங்க வெகு வெகு விமரிசை நடைபெறும் ஒவ்வொரு வருஷமும். இந்த வருஷம் வந்து ஏப்ரல் ஆறாம் தேதி வருது. ஆஹ் நான் கோயிலை சுற்றி நிறைய ஆஞ்சநேயரை பார்க்கலாம். குட்டி குட்டி ஆஞ்சநேயர் சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்க, பார்த்து ரசிக்கலாம். ஆஞ்சநேயருடைய எல்லா ரூபங்களும் சிலைகளும் சிலைகளையும் வச்சிருந்தாங்க. ஆஹ் ஆஞ்சநேயர் மட்டும் இல்லாம இங்க எட்டுக்கையம்மன் ஆஹ் சாமி சன்னதியும் இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம சமய சமயபுரம் மாரியம்மன், சரஸ்வதி தேவி, ஆஹ் அவங்களுடைய சிலைகளும் நிறைய வச்சிருந்தாங்க. ஆஹ் இந்த சிலைகளும் ஆஹ் ரொம்ப பக்தர்களை கவர்ந்துச்சு. இங்க கோயிலுக்கு நீங்க போகணும்னா நான் ராசிபுரத்துல இருந்து போகலாம் அல்லது ஆத்தூர்ல இருந்து வரலாம். ராசிபுரத்துல இருந்து இங்க நீங்க போறதுக்கு பஸ் டிக்கெட் வந்து பதினாலு ரூபா வாங்குறாங்க. ஆத்தூர்ல இருந்து இங்க வர்றதுக்கு டிக்கெட் வந்து இருபத்தி ஒன்பது ரூபா வாங்குறாங்க. பஸ் நிறைய இருக்கு, டவுன் பஸ் நிறைய நிக்குது. நீங்களும் டைம் கிடைச்சா உங்க குடும்பத்தோட நம்ம மெட்டலா ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க. முடிஞ்ச தீமிதி திருவிழாவையும் பார்த்துட்டு வாங்க.